வணக்கம் நேர்களே. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பரப்புரையில் சமூக வலைதளங்களில் ஈடுபடும் இருநூறு ரூபாய் உடன்பிறப்புகளுக்கு அவ்வப்போது தக்க பதிலடிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இப்பொழுது மானசீகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருநூறு ரூபாய் ஊபி அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் கட்டுரைகள் தொடர்ச்சியாக எழுதியுள்ளார். அதில் ஒன்றை எடுத்துக்கொண்டு அதற்கான பதிலடியை கொடுக்கலாம். நாங்கள் ஓய்வு பெற்ற பிறகு நெய்தல் படைக்கு பயிற்சி அளிப்போம், கடல் வழியே போய் இலங்கையை கைப்பற்றுவோம் என Seeman பேசுகிறார். வானை பிளக்கும் கைதட்டல்களோடு தம்பிகளின் விசில் பறக்கிறது என்று எழுதுகிறார். சிங்கள இராணுவத்தால் தாக்கப்படும் மீனவர்களை காக்க நெய்தல் படை கட்டுவோம் என்று நாம் முன்வைக்கும் செயல்பாட்டை அடிப்படை நேர்மை இல்லாமல் வேண்டுமென்றே திரித்து இழுத்துவிட்டு அபத்தமான கற்பனைவாதங்கள் மூலமாக நாம் பேசுவதாக எழுதுகிறார். ஏற்கனவே பினராயி விஜயன் அப்படி ஒரு படையை உருவாக்கி விட்டார் என்று கூட தெரியாத இந்த அறிவெளி Seeman பேச்சை கண்ணை மூடிக்கொண்டு நாம் ரசிப்பதாக, நாம் ஆட்டுமந்தையாக இருப்பதாக எழுதுகிறார். அந்த கட்டுரையில் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. என்னதான் ட்ரோல் வீடியோக்கள் போட்டாலும் Seeman பேச்சு பல இளைஞர்களை கவர்கிறதாம். இளைஞர்கள் மிக அதிகமாக அவரது வீடியோக்களை பார்க்கிறார்கள், பகிர்கிறார்களாம். கமல் அரசியலில் இருப்பதோ ரஜினி அரசியலுக்கு வரப்போவதோ சிக்கல் இல்லையாம். நாம் தமிழர் கட்சி வளர்வதுதான் திராவிடர்களுக்கு பேராபத்தாம். ஆக காவி சிந்தனை உள்ள ரஜினி கமலை எதிர்ப்பதை விட திராவிட சித்தாந்தவாதிகள் தமிழ் தேசிய அரசியலை கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சியைத்தான் எதிர்க்கிறார்கள். காவியும் கருப்பும் எப்பொழுது வேண்டுமானாலும் கைகோர்க்கும் என்பதற்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. இன்றைய திராவிட சிந்தனையாளர்கள் அந்த கட்சி இயக்க இளைஞர்களோடு பொறுப்போடும் பல்வேறு யுத்திகளோடும் உரையாட வேண்டிய தேவை இருக்கிறதாம். அதாவது அவர்கள் இதுவரை பேசிய பெரியாரியம், திராவிடம், பகுத்தறிவு எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எதுவும் இளைஞர்களிடம் எடுபடவில்லை என்றும், ஸ்டாலின் ஒரு தத்தி, அவரை நம்பி பிரயோஜனம் இல்லை, சீமானை எதிர்க்க, நாம் தமிழர் கட்சியை எதிர்க்க, தமிழ் தேசியத்தை எதிர்க்க பிரிந்து கிடக்கும் எல்லா திராவிட, இடதுசாரி, அம்பேத்கரிய, காந்திய, நேருவிய, இடதுசாரி தமிழ் தேசிய இயக்கங்களும் எல்லோரும் ஒன்றாக நிற்க வேண்டும் என்கிறார். அதாவது நாம் தமிழர் கட்சி தாறுமாறாக வளர்கிறோம், எல்லோரும் ஒன்று சேர்ந்தால்தான் நம்மை எதிர்க்க முடியும் என்பதை அவரே ஒத்துக்கொள்கிறார். சீமானோபோபியாவில் பாதிக்கப்பட்டு இப்படி எழுதியிருக்கிறவர்கள் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறார்கள் என்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? பாவம் மாணவர்கள்.